Harry Potter and the Half Blood Prince chapter eighteen part one Birthday Surprises. அடுத்த நாளே ஹாரி ரான் அண்ட் ஹெர்மாயினி கிட்ட டம்பிள்டோர் அவனுக்கு கொடுத்துருக்க இந்த டாஸ்க்கை பற்றி சொல்லிடுவான். அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் தனித்தனியாக தான் சொல்லுவான். ஏன்னா ரான் இருக்கிற இடத்துல ஹெர்மாயினி உட்காரவே மாட்டேன்னு தான் இன்னும் இருக்கும். இன்னும் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே பஞ்சாயத்தாக தானே போயிட்டுருக்கு. அதனால ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அப்போ ரான் கிட்ட சொல்லிட்டு பிரேக் அப்போ கோர்ட்யார்டில் வச்சு ஹெர்மாயினி கிட்ட சொல்லுவான். அவருக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் ஹாரி, கண்டிப்பாக நீ ஏதாவது கேட்டால் அவர் ரெஃப்யூஸ் பண்ணவே மாட்டார். நீ தான் அவரோட லிட்டில் போர்ஷன்ஸ் பிரின்ஸ் ஆச்சே. இன்னைக்கு ஆஃப்டர்நூன் கிளாஸ் முடிஞ்ச உடனே நீ வெயிட் பண்ணி அவர்கிட்ட இந்த விஷயத்த கேட்டுரு அப்படின்னு ரான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது சொல்லிட்டு இருப்பான். எக்கச்சக்க எக்ஸ் எடுத்து வாய்க்குள்ளே அமுக்கிக்கிட்டு இருப்பான். ஆனால் ஹெர்மாயினி வேற மாதிரி சொல்லுச்சு. டம்பிள்டோர்னாலே அவர்கிட்ட இருந்து இந்த விஷயத்தை எடுக்க முடியலனா அப்போ அவர் இதை மறைச்சு வைக்கணும்னு எவ்வளோ டிட்டர்மைண்டாக இருப்பார். ஹார்க்ரக்ஸ் ஹார்க்ரக்ஸ் இதை நான் எங்கேயுமே கேள்விப்பட்டதே இல்லையே ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். அவங்க ரெண்டு பேருமே யாருமே இல்லாத அந்த கோட்யார்டில் நின்று இதை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க ஃபுல்லாக அவ்வளோ பனி கொட்டி கிடக்கும். நீ இதை கேள்விப்பட்டதில்லையா அப்படின்னு ஹாரி ரொம்ப ஷாக் ஆகி கேட்பான். அவனுக்கு ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருக்கும். ஏன்னா ஹெர்மாயினி இதை பற்றி கண்டிப்பாக எங்கேயாவது ரீட் பண்ணியிருக்கும் புக்கில் அப்படின்னு அவன் நினச்சி வச்சுருப்பான். கண்டிப்பாக இது ரொம்ப அட்வான்ஸ்டு டார்க் மேஜிக்காக தான் ஹாரி இருக்கும், இல்லைனா வேற எதுக்காக வால்டமோட் இதை பற்றி கேட்க போகிறான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். இந்த இன்ஃபர்மேஷனை அவர்கிட்ட இருந்து கரைக்க போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்க போகுது ஹாரி. நீ அவரை அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஹாரி, ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராட்டஜியை யோசி அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. இன்னைக்கு ஆஃப்டர்நூன் போர்ஷன் கிளாஸ் முடிஞ்ச உடனே அங்கே வெயிட் பண்ணி அவர்கிட்ட கேட்டுட்டு வான்னு ரான் சொல்லியிருக்கான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஓ வெல், வான் வான் அப்படி நினைக்கிறானா கண்டிப்பாக அதை பண்ணிரு, ஏன்னா என்னைக்கு வான் வானோட ஜட்ஜ்மெண்ட்ல ஏதாவது குறை இருந்திருக்கு அப்படின்னு ஹெர்மாயினி பயங்கர கோவமாக கத்திக்கிட்டு இருக்கும். ஹெர்மாயினி நீ அவன்கிட்ட அப்படின்னு ஹாரி வாயை திறப்பானா, முடியாது அப்படின்னு ஹெர்மாயினி பயங்கர கோவமாக சொல்லிட்டு ஹாரி அந்த பனியில் தனியாக விட்டுட்டு அங்கேருந்து கோவமாக கிளம்பி போயிடும். இப்போலாம் போர்ஷன் லெசன்ஸ் ஹாரிக்கு ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஏன்னா ஹாரி, ரான், ஹெர்மாயினி இவங்க மூணு பேரும் ஒரே டெஸ்க்கை தானே ஷேர் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஹெர்மாயினி அதோட கால்ட்ரனை நல்லா மூவ் பண்ணி வச்சு எர்னி கூட போய் உக்காந்துக்குமா. ஹாரியும் ரானையும் அப்படியே இக்னோர் பண்ணிடும். நீ என்ன பண்ண அப்படின்னு ரான் ஹாரி கிட்ட கேட்டுட்டு இருப்பான் ஹெர்மாயினி அப்படி எரிச்சலாக உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு. ஆனால் ஹாரி அதுக்கு ஆன்சர் சொல்கிறதுக்கு முன்னாடி அங்கே ஸ்லெகான் பேச ஆரம்பிச்சிருவாரு. எல்லாரும் அமைதியாக இருங்க, அமைதியாக உட்காருங்க ப்ளீஸ், சீக்கிரம், இன்னைக்கு நம்ம நிறையா வேலை பண்ண வேண்டியது இருக்குது. கால்பாலர்ட்ஸ் தேர்ட் லா பற்றி யாருக்காவது தெரியுமா அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே அஃப்கோர்ஸ் மிஸ் கிரேஞ்சருக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொல்லிடுவார். ஏன்னா அப்போ ஹெர்மாயினி கையை தூக்கியிருக்கோம். ஹெர்மாயினி டாப் ஸ்பீடில் அந்த புக்கில் அது கால்பாலர்ட்ஸ் லா பற்றி படித்ததை அப்படியே ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கும். Golpalott's third law states that the antidote for a blended poison will be equal to more than the sum of the antidotes for each of the separate components அப்படின்னு அவ்வளோ டாப் ஸ்பீடில் ஒப்பிச்சிருக்குமா. கரெக்டாக சொன்ன அப்படின்னு ஸ்லெகான் ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவார். Ten points for Gryffindor. Now இப்போது கால்பாலர்ட்ஸ் தேர்ட் லாவை யார் ட்ரூன்னு அக்செப்ட் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் பேச ஆரம்பிச்சிருவாரா.
ஸ்லெகான் கால்பாலட்ஸ் தேர்ட் லாவை உண்மைன்னு சொன்னால் அதை நான் அக்செப்ட் தான் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ஹாரி உட்காந்துருப்பான். ஏன்னா அவர் அடுத்து சொன்ன எதுவுமே ஹாரிக்கு சுத்தமாக புரியாது. ஹெர்மாயினியை தவிர அங்கே கிளாஸில் இருந்த யாருமே ஸ்லெகான் அதுக்கடுத்து என்ன சொன்னாருன்றதை ஒழுங்காகவே கவனிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க யாருக்கும் புரியவும் புரியாது. ரான் ஹாரி பக்கத்தில் உட்காந்துருப்பானா, அவன் லைட்டாக வாயை ஆன்னு ஓப்பன் பண்ணிவிட்டு அவனோட அட்வான்ஸ்டு போர்ஷன் மேக்கிங் புக் இருக்குல்ல, அதில் உட்காந்து அவன் பாட்டுக்கு கிறுக்கிக்கிட்டு இருப்பான். கிளாஸ்லையும் ஹோம்ஒர்க்லையும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இப்போ ஹெர்மாயினி இல்லைன்றதை அவன் மறந்து மறந்து போயிடுறான். அண்ட் ஸோ அப்படின்னு ஸ்லெகான் பேசி முடிச்சுட்ருப்பாரு. என்னோட டெஸ்கில் உங்கள் எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஒரு சின்ன பாட்டில் வச்சுருக்கேன், அதை எல்லாருமே வந்து எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அதில் இருக்கிற பாய்சனுக்கான ஆன்டிடோட இந்த கிளாஸ் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் க்ரியேட் பண்ணணும். குட் லக் அண்ட் உங்களோட ப்ரொடெக்டிவ் க்ளவுஸை போட மறந்துடாதீங்க அப்படின்னு ஸ்லெகான் பேசி முடிப்பாரா. ஹெர்மாயினி தான் மொதல் ஆளாக எந்திரிச்சு போகுமா. அது எந்திரிச்சு போகும்போது தான் அவர் பேசி முடிச்சதையே அங்கே கிளாஸில் இருக்கிற எல்லாரும் ரியலைஸே பண்ணுவாங்க. ஹாரி, ரான், எர்னி இவங்க மூணு பேரும் தனித்தனியாக அவங்களுக்கான பாய்சனை எடுத்துகிட்டு அவங்களோட டேபிளுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஹெர்மாயினி அதோட அந்த பாட்டிலில் இருந்த பாய்சனை ஓப்பன் பண்ணி அதோட கால்ட்ரனில் போட்டு நெருப்பை பற்ற வச்சுட்ருக்கோம். இந்த தடவை உன்னோட பிரின்ஸ்னால உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப பிரைட்டாக ஹாரியை பார்த்து சொல்லிட்டு இருக்கோம். இதோட பிரின்சிபல்ஸை நீ ஒழுங்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் மட்டும்தான் உன்னால் இதை பண்ண முடியும், இதுக்கு எந்த ஷார்ட்கட்ஸும் இல்லை, சீட் பண்ணவும் முடியாது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ஹாரிக்கு எரிச்சல் ஆயிட்டு இருக்கும். ஸ்லெகானோட டெஸ்க்லேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த பாய்சன் பாட்டிலை ஹாரி ஓப்பன் பண்ணி பார்ப்பானா, அது ஒரு மாதிரி பிங்க் கலரில் இருக்கும். அதை எடுத்து அவனோட கால்ட்ரனுக்குள்ளே ஊற்றிட்டு நெருப்பை பற்ற வைப்பான். அதுக்கடுத்து அவனுக்கு என்ன பண்ணணும்னு ஒரு துளி கூட ஐடியாவே இல்லை. திரும்பி ரானை பார்ப்பானா, ரானுக்கும் என்ன பண்ணுறதுன்னு சுத்தமாக தெரியல. அவனும் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி முகத்தை வச்சுட்டு நின்றுட்டு இருப்பான். ஏன்னா அவன் எப்போவுமே ஹாரியை பார்த்து தானே காப்பி பண்ணுவான். நீ ஷோராக தான் சொல்கிறியா ஹாரி, பிரின்ஸ் எந்த டிப்ஸும் எழுதலையா அப்படின்னு ரான் குசு குசுன்னு ஹாரி கிட்ட கேட்பானா. ஹாரி அவனோட அட்வான்ஸ்டு போர்ஷன் மேக்கிங் புக்கை ஓப்பன் பண்ணி ஆன்டிடோட்ஸ் சாப்டர் பேஜை ஓப்பன் பண்ணுவானா. கால்பாலட்ஸ் தேர்ட் லா பற்றி அதில் இருக்குமா. ஹெர்மாயினி ஒப்பிச்ச அதே லைன்ஸ் அந்த புக்கில் இருக்கும். ஆனால் அது பக்கத்தில் பிரின்ஸ் எதுவுமே எழுதியிருக்க மாட்டார். எதுவுமே இல்லை அப்படின்னு ஹாரி நொந்து போய் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஹெர்மாயினி அதோட மந்திரக்கோலை அதோட கால்ட்ரனை பார்த்து ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக வேவ் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பிரச்சனை என்னன்னா, ஹெர்மாயினி என்ன ஸ்பெல் யூஸ் பண்ணுதுன்னு அவங்கனால காப்பி அடிக்க கூட முடியாது. ஏன்னா நான் வெர்பல் இன்கான்டேஷன்ஸில் இப்போ அது நல்லா சூப்பராக பண்ண ஆரம்பிச்சிருமா. அதாவது மந்திரத்தை வ வெளியில் வாயை விட்டு சொல்லாமல் மனசுக்குள்ளேயே சொல்லுவாங்கள்ல, ஸோ அதை நல்லா பண்ண ஆரம்பிச்சிருமா. ஸோ அது என்ன ஸ்பெல் யூஸ் பண்ணுதுன்னு கூட இவனுங்களுக்கு தெரில. அந்த பக்கம் எர்னி மேக்மில்ல நின்றுட்டு ஸ்பெஷாலிஸ்ட் ரெவெலியோ ஏதோ ஒரு ஸ்பெல்லை அவனோட கால்ட்ரனை பார்த்து போட்டுட்டு இருப்பானா. அது பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குமா. ஸோ ஹாரியும் ரானும் அதவே இமிட்டேட் பண்ணிட்டு இருப்பானுங்க. கிளாஸ்லேயே பெஸ்ட் போர்ஷன் மேக்கராக இவ்வளோ நாளாக இருந்த ஹாரியோட ரெப்புடேஷன் இன்னைக்கு முழுசாக உடைய போகுதுன்றதை ஹாரி ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரியலைஸ் பண்ணிடுவான். ஸ்லெகான் ரொம்ப ஹோப்ஃபுல்லாக வந்து ஹாரியோட கால்ட்ரனை எட்டி பார்ப்பாரா. பார்த்துட்டு டக்குன்னு அவரோட தலையை பின்னாடி எடுத்துருவார். ஏன்னா அதுக்குள்ளேருந்து அழுகி போன முட்டை வாடை வந்துக்கிட்டு இருக்கும். ஹெர்மாயினியோட முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா இவ்வளோ நாள் போர்ஷன்ஸ் கிளாஸில் ஹாரி ஹெர்மாயினியை அவுட் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பான்ல, ஸோ அதனால அதுக்கு பயங்கரமாக கடுப்பு வந்துட்டு இருந்ததா இன்னைக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதோட பாய்சனில் இருந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே மிஸ்டீரியஸாக செப்பரேட் பண்ணி தனியாக பத்து பாட்டிலில் டிஃப்ரெண்ட்டாக கலெக்ட் பண்ணி வச்சுருந்தது. ஹாரிக்கு இது சரியாக எரிச்சல் ஆகிட்டு இருந்ததா, ஸோ வேறு வழியே இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரும்பவும் அவனோட ஹாஃப் பிளட் பிரின்ஸோட புக் இருக்கும்ல, அதை ஃபியூ பேஜஸ் திருப்பிட்டு இருப்பானா. அப்போது ஆன்டிடோட்ஸ் பற்றி ஒரு நிறைய லிஸ்ட் இருக்குமா ஒரு பேஜில், அதுக்கு கீழே ஒரு வார்த்தை மாதிரி எழுதியிருக்கும், ஜஸ்ட் பெசோர் எடுத்து அவங்க தொண்டையில் திணிச்சு விடு அப்படின்ற மாதிரி எழுதியிருக்குமா. ஹாரி அந்த வார்த்தையை ஒரு ஃபியூ மொமெண்ட்ஸ்க்கு அப்படியே பார்த்துட்டே இருப்பான். இதுக்கு முன்னாடி இந்த பெசோர்ஸ்ன்ற வார்த்தையை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோமே அப்படின்னு அவனுக்கு ஞாபகம் வரும். ஸ்னேப்போட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸில், அந்த அவனோட ஃபர்ஸ்ட் போர்ஷன் கிளாஸில் ஸ்னேப் இந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருப்பாரு. ஆட்டோட வயிற்றுலேருந்து எடுக்கப்பட்ட கல் தான் பெசோர், மோஸ்ட் ஆஃப் the பாய்சன்ஸ்லேருந்து இது ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். உங்களுக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஹாரி கிட்ட அவர் கேள்வி கேட்பார் போர்ஷன் கிளாஸில் வச்சு, அப்போ தான் அது நடந்திருக்கும். கோல்பலாட்டோட தியரிக்கு இது ஆன்சர் இல்லை. அண்ட் ஸ்னேப் மட்டும் இப்போ ஹாரியோட டீச்சராக இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக ஹாரி இதை ட்ரை பண்ணியிருக்க மாட்டான். பட் இப்போ அவனுக்கு வேறு வழியே இல்லை, ரொம்ப டெஸ்பரேட்டாக இருப்பானா. அதனால வேக வேகமாக அந்த ஸ்டோர் கபோர்டு இருக்கும்ல, அதுக்குள்ளே போய் தேடிக்கிட்டு இருப்பான். எல்லாத்தையும் தள்ளி விட்டு தேடிட்டு இருப்பாங்க. யூனிகார்னோட கொம்பு இருக்கும், அப்புறம் நிறைய ட்ரைடு ஹெர்ப்ஸ் இருக்கும். ஒரு வழியாக கண்டுபிடிச்சிருவான். அந்த ஸ்டோர் கபோர்டில் பின்னாடி இருக்கும் ஒரு சின்ன கார்ட்போர்ட் பாக்ஸில் எழுதியிருக்கும் பெசோர்ஸ் அப்படின்னு. கரெக்டாக அவன் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டு இருக்கும்போது எவ்ரி ஒன் இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது அப்படின்னு அங்கே ஸ்லெகான் சொல்லிட்டு இருப்பாரு. அந்த பாக்ஸில் ஹாஃப் அ டசன் ப்ரௌன் கலரில் இருக்கிற ஆப்ஜெக்ட் இருக்குமா. அது பார்க்குறதுக்கு உண்மையான ஸ்டோன் மாதிரி இருக்காது, ஆனால் வறண்டு போயிருக்கிற கிட்னி மாதிரி இருக்கும். ஹாரி டக்குன்னு அதில் அதுலேருந்து ஒன்று எடுத்துட்டு அந்த பாக்ஸை திரும்ப அந்த கபோர்ட்லேயே வச்சுட்டு வேக வேகமாக அவனோட கால்ட்ரன் கிட்ட வந்து நிற்பான். டைம் அப் அப்படின்னு அங்கே ஸ்லெகான் சொல்லிட்டு இருப்பாரு. வெல், நீங்கள் எல்லாரும் எப்படி பண்ணியிருக்கீங்கன்னு பார்க்கலாம். பிளேஸ், எனக்காக நீ என்ன வச்சிருக்க அப்படின்னு ஸ்லெகான் கேட்பாரா. ஸ்லோலி அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட கால்ட்ரனையும் அவர் போய் பார்த்து செக் பண்ணிட்டு இருப்பாரு. அங்கே இருக்கிற யாருமே ஒழுங்காகவே பண்ணியிருக்க மாட்டாங்க, except Hermione. Hermione last minute வரைக்கும் ஸ்லெகான் அதுக்கிட்ட வர வரைக்கும் அதோட பாட்டிலில் தனித்தனியாக இன்க்ரீடியன்ஸை எடுத்து செப்பரேட் பண்ணி வச்சுட்ருக்கோம். ரான் கம்ப்ளீட்டாக கிவ் அப் பண்ணிடுவான். ஹாரி ரொம்ப பதட்டத்தோடு அவனோட கையில் அந்த பெசோரை பிடிச்சிட்டு நின்றுட்டுருப்பான். ஸ்லெகான் கடைசியாக இவங்களோட டேபிளுக்கு வந்துருவாரா. அவர் ஃபஸ்ட்டு எர்னியோட போர்ஷனை மோந்து பார்ப்பாரா. டக்குன்னு ஒரு மாதிரி ஆயிட்டு ரான் கிட்ட வந்து ரானோட கால்ட்ரனை மோந்து பார்ப்பாரு. நிற்க கூட மாட்டார், வேக வேகமாக பின்னாடி வந்துடுவார். அண்ட் you Harry, என்கிட்ட காமிக்கிறதுக்கு நீ என்ன பண்ணியிருக்க அப்படின்னு அவர் கேட்பாரா. ஹாரி அவனோட கையை நீட்டுவான். அவனோட உள்ளங்கையில் அந்த பெசோர் இருக்கும். ஸ்லெகான் ஒரு டென் செகண்ட்ஸ்க்கு ஒரு பத்து செகண்ட்ஸ்க்கு அதை அப்படியே உத்து பார்ப்பாரா.
ஹாரி எப்படியோ யோசிப்பான், ஒருவேளை இப்போ அவர் நம்மளை பார்த்து கத்த போகிறாரோ அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஸ்லெகான் பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுவாரு. உனக்கு தைரியம்தான் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரியோட கையில் இருந்த அந்த பெசாரை எடுத்து கிளாஸில் இருக்கிறவங்க எல்லாரும் முன்னாடியும் காமிச்சிட்டு இருப்பாரு. அப்படியே நீ உங்கள் அம்மாவை மாதிரியே இருக்க, என்னால் உன்னை எந்த குறையும் சொல்லவும் முடியாது, ஏன்னா இந்த பெசோர் இங்கே இருக்கிற இந்த எல்லா போர்ஷன்ஸ்க்கும் ஆன்டிடோடாக ஒர்க் ஆகும் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஹெர்மாயினியோட முகத்தை பார்க்கணுமா, முகத்தில் அவ்வளோ வேர்த்து கொட்டிக்கிட்டு இருக்கும். ஏன்னா அந்த பாய்சனுக்கான பாதி ஆன்டிடோட அது ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு இன்க்ரீடியண்ட்டுக்கான ஆன்டிடோட அது ரெடி பண்ணி வச்சுருக்குமா, இன்க்ளூடிங் அதோட ஓன் முடியில செஞ்சது வேற. ஆனால் ஸ்லெகான் அங்கே ஹாரியை தவிர வேற யாரையுமே பார்க்க மாட்டார். இந்த பெசோரை நீயே யோசிச்சு எடுத்துகிட்டு வந்தியா ஹாரி அப்படின்னு அது பல்ல கடிச்சிட்டு கேட்டுட்டு இருக்கோம். ஒரு உண்மையான போஷன் மேக்கருக்கான தேவையே இந்த இண்டிவிஜுவலான ஸ்பிரிட் தான் ஹாரி அப்படின்னு ஸ்லெகான் ரொம்ப ஹாப்பியாக சொல்லிட்டு இருப்பாரு. அப்படியே அவங்க அம்மாவை மாதிரியே இருக்கான். லில்லிக்கும் இப்படி தான் போஷன் மேக்கிங்கில் டக்குன்னு யோசிக்கிற அந்த கூர்மையான புத்தி அதிகமாக இருந்தது. கண்டிப்பாக இதை நீ லில்லி கிட்ட இருந்து தான் ஹாரி இன்ஹெரிட் பண்ணியிருப்ப. அண்ட் எஸ் ஹாரி, பெசோரை கையில் வச்சிருக்கிறது உண்மையாகவே நல்லது தான், நல்ல ஆன்டிடோட். ஆனால் அது எல்லாத்துக்கு மேலாம் ஒர்க் ஆகாது அண்டு ரொம்ப ரேரானதும் கூட. ஸோ ஆன்டிடோட்ஸை எப்படி ஒழுங்காக மிக்ஸ் பண்ணி உருவாக்கணுன்றதையும் நீ கற்றுக்கணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அந்த ரூமில் ஹெர்மாயினியை தவிர இன்னொன்று ஒரு பர்சன் ரொம்ப கோவமாக இருந்தாங்க. வேற யாரும் இல்லை, மால்ஃபாய் தான். அவன் மேலே பார்க்குறதுக்கு ஏதோ பூனை வாந்தி எடுத்த மாதிரி மேலே என்னத்தையோ கொட்டி வச்சிருப்பான். கரெக்டாக பெல்லும் அடிச்சிருமா, time to pack up and Gryffindor ஹவுஸ்க்கு extra ten points தரேன் அப்படின்னு ஸ்லெகான் சொல்லிட்டு சிரிச்சுட்டே அவரோட டெஸ்க்கு கிட்ட முன்னாடி போயிட்டுருப்பாரு. ஹாரி வேணும்னே அவனோட பேகுக்குள்ளே எல்லாத்தையும் ஸ்லோவாக எடுத்து வைக்கிற மாதிரி பண்ணிகிட்ருப்பானா. ரானும் ஹெர்மாயினியும் ஹாரிக்கு குட் லக் விஷ் பண்ணாமல் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இப்போது அந்த ரூமில் ஹாரியும் ஸ்லெகானும் மட்டும்தான் இருப்பாங்க. கமான் now Harry, உன்னோட நெக்ஸ்ட் கிளாஸ்க்கு லேட் ஆக போகுது அப்படின்னு ஸ்லெகான் சொல்லிட்டு அவரோட டிராகன் ஸ்கின்ல செஞ்ச ப்ரீஃப் கேஸை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாரா. சார், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு ஹாரி பேசுவான். கேளு my boy, கேளு அப்படின்னு ஸ்லெகான் சொல்லிட்டு இருப்பாரு. சார், உங்களுக்கு ஹார்க்ரக்ஸஸ் பற்றி ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னு அவன் கேட்பான். ஸ்லெகான் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்பார். அவரோட அந்த ஃபேஸே ஒரு மாதிரி சிங்கான மாதிரி இருக்கும். நீ என்ன சொன்ன அப்படின்னு ஸ்லெகான் கேட்பாரு. உங்களுக்கு ஹார்க்ரக்ஸ் பற்றி ஏதாச்சும் தெரியுமான்னு கேட்டேன் சார், நீங்கள் அப்படின்னு ஹாரி பேசிக்கிட்டு இருப்பானா. டம்பிள்டோர் தானே இதை ஒன்று பண்ண சொன்னார் அப்படின்னு ஸ்லெகான் ஒரு மாதிரி குசு குசுன்னு அமைதியாக கேட்பாரு. அவரோட வாய்ஸ் வந்து ஆனால் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிருச்சு. ஏன்னா இவ்வளோ நேரம் அவர் ஹாரியை பார்த்து ரொம்ப பாசமாக ரொம்ப ஹாப்பியாக கத்தி அந்த மாதிரி தானே பேசிகிட்டு இருப்பாரு. இப்போ அவரோட வாய்ஸே டவுன் ஆயிரும். ரொம்ப ஷாக் ஆகி பயந்து போய் இருக்கிற மாதிரி இருக்கும். அவரோட பிரெஸ்ட் பாக்கெட்குள்ளேருந்து ஹேண்ட் கர்ச்சிஃப் எடுத்து வேக வேகமாக அவரோட முகத்தை தொடச்சிட்டு இருப்பார். ஏன்னா அவ்வளோ ஸ்வெட் ஆகிட்டு இருக்கும் அவருக்கு.
டம்பிள்டோர் உன்கிட்ட அந்த மெமரியை காமிச்சார் தானே அப்படின்னு ஸ்லெகான் கேட்பார். அவர் காமிச்சார் தானே அப்படின்னு அவர் திரும்ப கேட்பார். ஆமாம் சார் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஏன்னா பெட்டர் உண்மையை சொல்லிடுறது தான் நல்லது, பொய் சொல்கிறதுக்கு பெட்டர் உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி சொல்லிடுவான். ஆமாம் அஃப்கோர்ஸ் அப்படின்னு ஸ்லெகான் குயட்டாக சொல்லிட்டு ஸ்டில் அவரோட கர்ச்சிப்பை வச்சு அவரோட முகத்தை டேப் பண்ணிகிட்டே இருப்பார். அஃப்கோர்ஸ் வெல், நீ அந்த மெமரி அப்போ பார்த்துருந்தேன்னா உனக்கே தெரிஞ்சிருக்கும் ஹாரி, எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது, எதுவுமே அப்படின்னு அந்த வேர்டை திரும்பவும் ஃபோர்ஸ் பண்ணி ரிப்பீட் பண்ணி சொல்லுவார். ஹார்க்ரக்ஸ் பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு வேகமாக அவரோட டிராகன் ஸ்கின் ப்ரீஃப் கேஸை எடுத்துட்டு அவரோட கர்ச்சிஃபை எடுத்து திரும்ப அவரோட பாக்கெட்குள்ளே வச்சுட்டு வேக வேகமாக அந்த ரூம்லேருந்து வெளியில் போயிடுவார். சார் அப்படின்னு ஹாரி ரொம்ப டெஸ்பரேட் ஆகி கூப்பிடுவான். அந்த மெமரியில் இன்னும் வேறு ஏதோ இருக்குன்னு நினச்சேன் சார் அப்படின்னு ஹாரி கேட்பானா. அப்படியா நினச்ச? அப்போது நீ தப்பாக நினச்சிருக்க ஹாரி, நீ தப்பாக நினச்சிருக்க அப்படின்னு ஸ்லெகான் சொல்லிட்டு அந்த தப்பாக நினச்சிருக்க அப்படின்ற வார்த்தையை நல்லா சவுண்டாக சொல்லிட்டு வேகமாக அந்த டஞ்சன் டோரை டொம்முன்னு சாத்திட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவார். வேறு எதுவுமே சொல்ல மாட்டார். இதை வந்து ஹாரி ரான் அண்ட் ஹெர்மாயினி கிட்டக்க சொன்னும் போது அவங்க ரெண்டு பேருக்குமே ஹாரி மேலே கொஞ்சம் கூட சிம்பத்தியே இருக்காது. ஏன்னா ஹெர்மாயினி ஸ்டில் ஹாரி எதுவுமே பண்ணாமல் எந்த ஒர்க்குமே ப்ராப்பராக பண்ணாமல் திரும்பவும் போர்ஷன் கிளாஸில் அப்படி வின் பண்ணது அதுக்கு சரியாக கோவமாக வந்துட்டுருக்குமா. ரானுக்கு என்ன பிரச்சனைனா அவன்கிட்டையும் ஹாரி அந்த பெசாரை கொடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி அவன் நினைப்பானா. ஸோ அதனால அவன் கடுப்பில் உட்காந்துட்டு இருப்பான். நம்ம ரெண்டு பேருமே அதை பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக பார்க்குறதுக்கு முட்டாளுங்க மாதிரி தான் இருப்போம் அப்படின்னு ஹாரி இரிட்டேட் ஆகி சொல்லிக்கிட்டு இருப்பான். இங்கே பாரு, நாங்கள் அதை பண்ணாதான் அவர் கொஞ்சமாவது சாஃப்ட் ஆவார், அப்போதானே அவர்கிட்ட என்னால் வால்டமோட்டை பற்றி கேட்க முடியும் அப்படின்னு ஹாரி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே தயவு செஞ்சு இப்படி பண்ணாத ரான் அப்படின்னு எரிச்சலாக கத்திக்கிட்டு இருப்பான். ஏன்னா வால்டமோட்டோட பேரை சொன்னோன்னே ரான் உச்சி கொட்டிட்டு இருப்பான். அதனால இப்படி ஃபெயில் ஆயிட்டோமே அப்படின்ற கடுப்புலையும் அண்டு ரான் அண்ட் ஹெர்மாயினியோட இந்த ஆட்டிடியூட்னால ஹாரி அடுத்த ஒரு ஃபியூ டேஸ் ஃபுல்லுமே அடுத்து நம்ம ஸ்லெகானை எப்படி ரீச் பண்ணலாம் அதை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருப்பான். நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஹார்க்ரக்ஸ் பற்றி கம்ப்ளீட்டாக மறந்துட்ட மாதிரி ஸ்லெகான் கிட்ட காமிச்சுப்போம். ஏன்னா டக்குன்னு திரும்ப கேட்க போனால் கண்டிப்பாக அவர் அதை ஒத்துக்கவே மாட்டார், அக்செப்டே பண்ண மாட்டார், திரும்பவும் ஏதாவது எரிச்சல் ஆவார் அப்படின்னு ஹாரி யோசிச்சு வச்சுருப்பான். ஸோ ஹாரி அடுத்து வந்த எல்லா போர்ஷன் கிளாஸ்லையுமே ஸ்லெகான் கிட்ட, ப்ரொஃபஸர் ஸ்லெகான் கிட்ட அந்த ஹார்க்ரக்ஸ் பற்றி எதுவுமே கேட்க மாட்டானா. ஸோ ப்ரொஃபஸர் ஸ்லெகானும் ஹாரிக்கு பழைய மாதிரி அந்த பாசமான ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரா. அந்த விஷயத்தை அவர் மைண்டில் இருந்து எடுத்திருப்பார் போல். ஹாரி ஸ்லெகானோட அந்த குட்டி ஈவினிங் பார்ட்டி இன்விடேஷனுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருப்பான். இந்த தடவை கண்டிப்பாக அதை நம்ம அக்செப்ட் பண்ணியே ஆகணும், ஈவன் கியூடிச் ப்ராக்டிஸை ரீஷெடியூல் பண்ணால் கூட பரவாயில்ல, நம்ம அதை அக்செப்ட் பண்ணி அங்கே போவோம் அப்படின்னு அவன் வெயிட் பண்ணிகிட்ருப்பானா. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவனுக்கு எந்த ஒரு இன்விடேஷனும் வரவே வராது. அவன் ஹெர்மாயினிக்கிட்டேயும் ஜின்னிக்கிட்டேயும் இதை பற்றி கேட்பான். பார்த்தா அவங்களுக்கும் எந்த ஒரு இன்விடேஷனுமே சோஃபார் வந்திருக்கவே வந்திருக்காது. அண்ட் அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் வேறு யாருக்குமே இன்விடேஷனும் போயிருக்காதா. ஸோ ஹாரி அப்போ தான் யோசிப்பான், ஒருவேளை ஸ்லெகான் எதையுமே மறக்க மாட்டார் போல், அதனால தான் அவர் இந்த பார்ட்டி வைக்கல, நமக்கு திரும்ப எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு நினைக்கிறாரு இதை பற்றி கேட்குறதுக்கு அப்படின்ற மாதிரி ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். மீன்வைல் வாழ்க்கையிலேயே ஃபார் the first time ஹாக்வர்ட்ஸோட library ஹெர்மாயினியை fail பண்ணிரும். அது ரொம்ப ஷாக் ஆகி போயிருக்கும். அதில் ஹாரி அந்த பெசாரை வச்சு ஏமாத்துனதில் அது பயங்கர கோவமாக இருந்துச்சுல, அதை கூட மறந்துடும். அந்த ஹார்க்ரக்ஸ் என்ன பண்ணுன்ற ஒரு சிங்கிள் எக்ஸ்பிளனேஷனை கூட நான் கண்டுபிடிக்கல ஹாரி, ஒரு இதை கூட கண்டுபிடிக்கல அப்படின்னு அது ரொம்ப எரிச்சலாகி ஹாரி கிட்ட கத்திக்கிட்டு இருக்கும். ரெஸ்ட்ரிக்டட் செக்ஷனில் இருக்க மோஸ்ட் ஆஃப் the புக்ஸை நான் கோத்ரூ பண்ணிட்டேன். ஈவன் மோஸ்ட் ஹாரபிளான புக்ஸை கூட. அதில் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மோசமான கொடூரமான போர்ஷன்ஸ் எல்லாம் எப்படி ரெடி பண்ணணும்னு கூட போட்டிருக்காங்க. ஆனால் அந்த ஹார்க்ரக்ஸை பற்றி எதுவுமே இல்லை. தோ இந்த புக்கில் தான் அதை பற்றி ஒரே ஒரு விஷயத்தை பார்த்தேன், நீயே பாரேன். மேஜிக் மோஸ்ட் ஈவில் ஹார்க்ரக்ஸ், ரொம்ப ரொம்ப கொடூரமான மேஜிக்கல் இன்வென்ஷன்ஸ். ஸோ அதை பற்றி பேசவும் கூடாது, அதுக்கு எந்த டைரக்ஷனும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு அந்த புக்கில் எழுதியிருக்குமா. அப்புறம் என்னத்துக்கு அதை பற்றி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அது பொறுமை இழந்து சொல்லிட்டு டொம்முன்னு அந்த புக்கை க்ளோஸ் பண்ணுமா. அந்த புக்கு லைட்டாக பேய் மாதிரி அலறுமா. ஓ வாயை மூடு அப்படின்னு ஹெர்மாயினி எரிச்சலாக சொல்லிட்டு அந்த புக்கை தூக்கி உள்ளுக்குள்ளே வச்சுட்ருக்கோம். ஃபெப்ரவரி மாதம் வந்துருமா. ஸ்கூலை சுற்றி விழுந்திருந்த ஸ்னோ எல்லாமே மெல்ட் ஆகிருக்கும். ஆனால் இப்போ அவ்வளோ கோல்டாக இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடிக்கடி சில்லுன்னு மழை வேற பெஞ்சுக்கிட்டே இருக்குமா. ஸோ அங்கே இருக்கிற லான்ஸ் எல்லாமே வழுக்கிக்கிட்டே இருக்கும் அண்ட் ரொம்ப சகதியாக இருக்கும். சிக்ஸ்த் இயர்ஸ்க்கான ஃபர்ஸ்ட் அப்பாரிஷன் லெசனை சாட்டர்டே மார்னிங் ஷெடியூல் பண்ணியிருப்பாங்க. அப்போ தானே இவங்க நார்மல் லெசன்ஸை மிஸ் பண்ண மாட்டாங்க. அது வந்து கிரவுண்ட்ஸில் நடக்காமல் கிரேட் ஹாலில் நடக்கிற மாதிரி அவங்க ஷெடியூல் பண்ணியிருப்பாங்க. அந்த சாட்டர்டே மார்னிங் வந்துருமா. ஹாரியும் ஹெர்மாயினியும் கிரேட் ஹாலுக்கு வருவாங்களா. ரான் லாவெண்டர் கூட அங்கே வருவான். அங்கே பார்த்தா கிரேட் ஹாலில் இருக்கிற எந்த டேபிளையுமே காணோம். வெளியில் மழை சரியாக அடித்து ஊற்றிட்டு இருக்குமா. அங்கே இருக்கிற அந்த உயரமான விண்டோஸ்லலாம் டொம்மு டொம்முன்னு வந்து அது விழுந்துட்டுருக்கும். மேலே இருக்கிற சீலிங் பார்க்குறதுக்கு அவ்வளோ டார்க்காக இருக்கும். வெளியில் எப்படி வானம் இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். Professor McGonagall, Snape, Flitwick, Sprout இவங்க நாலு பேருமே அங்கே நின்றுட்டுருப்பாங்களா. நாலு heads of the house and ஒரு குட்டி விசார்டும் அங்கே நின்றுட்டுருப்பாரு. மினிஸ்ட்ரியிலேருந்து வந்திருக்க அப்பாரிஷன் இன்ஸ்ட்ரக்டர் இவர் தான் போல அப்படின்னு ஹாரி நினைப்பான். அவர் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆடாக இருப்பார். ஒரு மாதிரி அவரோட உடம்புல கலரே இல்லாத மாதிரி இருக்கும். அவரோட ஐலாஷ் கூட அவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக காற்றடிச்சிச்சுனா கூட பறந்துருவார் போல், அந்த மாதிரி தான் இருப்பார். மேபி அடிக்கடி டிஸப்பியர் ஆகி ரீஅப்பியர் ஆகிறனால அவரோட உடம்புல இருந்த சப்ஸ்டன்ஸ் எல்லாம் எப்படியோ போயிருச்சா, இல்லைன்னா மாயாஜாலமாக மறைகிறதுக்கு இந்த மாதிரி பாடி தான் ரொம்ப கரெக்டாக இருக்குமா, ஐடியலான பாடியா அப்படின்ற மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருப்பான். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அந்த கிரேட் ஹாலுக்கு வந்து அசம்பிள் ஆன உடனே குட் மார்னிங் அப்படின்னு அந்த மினிஸ்ட்ரி விசார்டு பேச ஆரம்பிப்பார்.
என்னோட நேம் வில்கி ட்வைக்ராஸ். அடுத்து வர பன்னெண்டு வாரத்துக்கு நான் தான் உங்களோட மினிஸ்ட்ரி அப்பாரிஷன் இன்ஸ்ட்ரக்டராக இருக்க போகிறேன். உங்களோட அப்பாரிஷன் டெஸ்ட்டுக்குள்ளே உங்களை நான் ப்ரிப்பேர் பண்ணிடுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே, மால்ஃபாய் அமைதியாரு, ஒழுங்கா கவனி அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் கத்துவாங்க. எல்லாருமே திரும்பி பார்ப்பாங்களா, பார்த்தா மால்ஃபாயோட முகமே பிங்க் கலரில் மாறி போயிருக்கும். பார்க்குறதுக்கு பயங்கர கோவத்தோடு இருப்பானா. கிராப் கிட்ட ஏதோ ஆர்கியூ பண்ணியிருப்பான் போல. ஸோ டக்குன்னு கிராப் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி நிற்பான். ஹாரி டக்குன்னு திரும்பி ஸ்னேப்பை பார்ப்பானா. அவரும் இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப கோவமாக இருந்த மாதிரி இருந்தார். ஸோ உங்களோட அப்பாரிஷன் டெஸ்ட்டுக்கு முன்னாடியே நீங்கள் எல்லாரும் நல்லா ப்ரிப்பேர் ஆயிடுவீங்க அப்படின்னு ட்வைக்ராஸ் அவர் பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பார். ஏதோ அங்கே இன்ட்ரப்ஷனே நடக்காத மாதிரி அவர் பாட்டுக்கு கண்டினியூவாக பேசிகிட்டு இருப்பார். உங்கள் எல்லாருக்கும் இது ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன். ஹாக்வர்ட்ஸ்குள்ளே அப்பாரேட் பண்ணுறதோ டிஸ்அப்பரேட் பண்ணுறதோ இம்பாசிபிளான விஷயம். ஆனால் ஹெட்மாஸ்டர் இந்த கிரேட் ஹால்குள்ளே மட்டும் அந்த என்சான்மெண்ட்டை லிஃப்ட் பண்ணியிருக்காரு ஒரு மணி நேரத்துக்கு மட்டும். ஸோ that உங்களால் இங்கே மட்டும் தான் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். நான் திரும்பவும் சொல்லிடுறேன், இந்த ஹாலோட செவருக்கு வெளியில் உங்களால் அப்பரேட் பண்ண முடியாது. ஸோ யாருமே அதை ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு ட்வைக்ராஸ் பேசிக்கிட்டு இருப்பாரு. இப்போ நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் ஃபீட் ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி நில்லுங்க அப்படின்னு அவர் சொல்லுவாரா. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வேக வேகமாக கஜ கஜன்னு செப்பரேட் ஆகி நின்றுட்டு இருப்பாங்க. நாலு ஹவுஸோட ஹெட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே வந்து அவங்க எல்லாருமே ஒழுங்காக பொசிஷனில் நிற்க வச்சுட்டு இருப்பாங்க. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்கியூ பண்ணிக்கிட்டு வேறு இருப்பாங்களா, இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி நிற்கிறதுக்கு அவங்களெல்லாம் களைச்சி விட்டுட்டு ஒழுங்காக ஆர்டரில் நிற்க வச்சுட்டு இருப்பாங்க. ஹாரி நீ எங்கே போகிற அப்படின்னு ஹெர்மாயினி வேகமாக கேட்கும். ஆனால் ஹாரி எதுவுமே பதில் சொல்ல மாட்டான். அவன் பாட்டுக்கு வேக வேகமாக அந்த க்ரௌடை தாண்டி போய்கிட்டே இருப்பான். ப்ரொஃபஸர் ஃப்ளிட்விக் அங்கே இருக்கிற ரேவன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸை ஒழுங்காக நிற்க வச்சுட்டு இருப்பாரா, அதை தாண்டி போவான். அதுக்கப்புறம் ப்ரொஃபஸர் ஸ்ப்ரவுட் இருக்காங்களே, அவங்க அவங்களோட ஹஃபில் பஃப் ஸ்டூடெண்ட்ஸை லைனில் நிற்க வச்சுட்டு இருப்பாங்க. ஹாரி அவங்களெல்லாம் தாண்டி டைரெக்டாக மால்ஃபாய்க்கு பின்னாடி போய் நின்றுட்டு இருப்பான். மால்ஃபாய் இந்த கஜ கஜன்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அந்த பக்கம் இந்த பக்கம் மாறி மாறி நின்றுட்டு பேசிகிட்டு இருக்காங்களே, சண்டை போட்டுட்டு இருக்காங்களே, இதை வந்து அவனோட அட்வான்டேஜ்க்கு எடுத்து இன்னும் கிராப் கிட்டக்க சண்டை போட்டுட்டு இருப்பான். இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல, ஆனால் நான் நினச்சதை விட ரொம்ப லேட் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு மால்ஃபாய் கிராப் கிட்ட எரிஞ்சு விழுவானா. கிராப் அவன் வாயை திறப்பான் ஏதோ பேசுறதுக்கு. ஆனால் மால்ஃபாய் அதை முன்னாடியே கெஸ் பண்ணிட்டான் போல. இங்கே பாரு, நான் என்ன பண்ணுறேனோ அது உனக்கு தேவையே இல்லாதது கிராப். நீயும் கோயலும் நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க, யாராவது வராங்களான்னு மட்டும் பார்த்துக்கோங்க அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பான். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எனக்காக இப்படி பாதுகாப்புக்கு நின்னாங்கன்னா கண்டிப்பாக நான் அவங்க கிட்டக்க நான் என்ன செய்ய போகிறேன்றதை சொல்லுவேன் அப்படின்னு ஹாரி வேணும்னே சத்தமாக மால்ஃபாய்க்கு கேட்குற மாதிரி சொல்லுவானா. மால்ஃபாய் வேகமாக திரும்பி பார்ப்பான். டக்குன்னு அவனோட மந்திரக்கோலை எடுத்துருவான். அப்போது கரெக்டாக நாலு ஹெட்ஸ் ஆஃப் the ஹவுஸும் குவாய்ட் அப்படின்னு கத்துவாங்களா. அந்த கிரேட் ஹால் எல்லாருமே சைலண்ட் ஆயிடுவாங்க.
மால்ஃபாய் ஸ்லோவாக முன்னாடி திரும்பிடுவான். Thank you அப்படின்னு ட்வைக்ராஸ் சொல்வார். Now then அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரோட மந்திரக்கோலை வேவ் பண்ணுவாரா. ஓல்டு ஃபேஷனில் இருக்கிற உட்டன் ஹூப்ஸ் அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முன்னாடியும் அந்த ஃப்ளோரில் அப்பியர் ஆகும். அப்பாரேட் பண்ணும்போது மூணு விஷயத்த ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஞாபகம் வச்சுக்கணும். மூணு டிஸ், டெஸ்டினேஷன், டிட்டர்மினேஷன், டெலிப்ரேஷன் அப்படின்னு ட்வைக்ராஸ் சொல்லுவார். ஸ்டெப் ஒன், உங்களோட மைண்டை ஃபேர்மாக நீங்கள் எந்த இடத்துக்கு போகணுன்னு நினைக்கிறீங்களோ டிசைர்டு டெஸ்டினேஷனை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன் this case இந்த ஹூப்போட இன்டீரியர் தான் உங்களோட டெஸ்டினேஷன். ஸோ கைண்ட்லி அதை இப்போ கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாரா. அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் திரும்பி திரும்பி மித்த ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு, அவங்க எல்லாரும் ஹூப்ஸை தான் பார்த்துட்டு இருக்காங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருப்பாங்களா. ஹாரி அவனுக்கு முன்னாடி அந்த தரையில் இருக்கிற ஹூப்ஸை உத்து பார்த்துக்கிட்டு இருப்பான். அதுக்கு நடுவில் அந்த ஹூப்ஸுக்கு நடுவில் ஒரு டஸ்டி ஃப்ளோர் மாதிரி இருக்கும்ல, அதாவது ரவுண்டாக ஒரு ஹூப்ஸ் இருக்குது, அதுக்கு நடுவில் இருக்கிற பிளேஸை அவன் உத்து கான்சென்ட்ரேட் பண்ணி பார்த்துட்டு இருப்பான். வேற எதையுமே யோசிக்கக்கூடாதுன்னு ரொம்ப ஃபிக்ஸ்டாக இருப்பானா. பட் அவனால் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியல. எதுக்காக மால்ஃபாய் அவனுக்கு காவலுக்கு ஆள் வேணும்னு நினைக்கிறான் அப்படின்றது தான் ஹாரியோட மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். ஸ்டெப் டூ அப்படின்னு அங்கே ட்வைக்ராஸ் பேச ஆரம்பிப்பார். நீங்கள் மனசுக்குள்ளே யோசிச்சு வச்சுருக்க அந்த விஷுவலைஸ்டு ஸ்பேஸை டிட்டர்மைண்டாக ஆக்குப்பை பண்ணணும்னு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களோட மைண்டுக்குள்ளேருந்து உங்களோட பாடியில் இருக்கிற எல்லா பார்ட்டிக்கல்குள்ளேயும் அது அப்படியே ஃப்ளட் ஆகணும் அப்படின்னு ட்வைக்ராஸ் சொல்லுவாரா. ஹாரி சுற்றி பார்ப்பான். ஹாரி திரும்பி பார்ப்பானா, அங்கே எர்னி மேக்மில்லன் அவனோட ஹூப்ஸுக்கு நடுவில் ரொம்ப சீரியஸாக பார்த்துக்கிட்டு இருப்பானா. அப்படி ஃபோர்ஸ் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். அவனோட முகமே பிங்க் கலரில் மாறி போயிருக்கும். அதை பார்க்க எப்படி இருக்கும்னா, குவாஃபிள் சைஸ்க்கு இருக்கிற ஒரு முட்டையை அவன் போட போகிற மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஹாரிக்கு சிரிப்பு அடக்க முடியாது. வேகமாக அவனோட ஹூப்ஸை பார்த்து திரும்பிடுவான். ஸ்டெப் த்ரீ அப்படின்னு இப்போ ட்வைக்ராஸ் பேச ஆரம்பிப்பார்.
நான் கமாண்ட் கொடுத்த உடனே உங்களோட ஸ்பாட்டில் அப்படியே டேர்ன் ஆகுங்க, வேறு எதை பற்றியும் நீங்கள் யோசிக்கக்கூடாது, நீங்கள் டெலிப்ரேட்டாக மூவ் ஆகணும் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. டெலிப்ரேஷன்னா ரொம்ப யோசித்து பிளான் பண்ணி பண்ணுறது, அதுதான் டெலிப்ரேஷன். ஸோ அப்படி அவர் சொல்லிவிட்டு on my command now one two அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும் போதே ஹாரி வேகமாக திரும்பி எல்லாரையும் பார்ப்பான். இதோட நம்ம chapter eighteen part one birthday சர்ப்ரைசஸை முடிச்சுக்கலாம். உங்கள் எல்லாரையும் நான் இதோட பார்ட் டூவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.